அனைவருக்கும் வணக்கம். இது நீங்களும் வெல்லலாம் என்னத்தையாவது, proudly brought to you by இளைய தலைமுறை, ஸ்பெஷல் பார்ட்னர்ஸ் தமிழ் முரசு. இன்னைக்கு நம்மளோட ஒரு கெஸ்ட் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம தமிழ் முரசுடைய 90ஆம் ஆண்டு நிறைவு விழா ஒட்டி நிறைய கேள்விகள் கேட்க போறோம். நீங்க தயாரா?
இல்ல.
தயாரா இல்லைனாலும் பரவாயில்ல. முதல் கேள்வி, தமிழ் முரசுக்கு இந்த ஆண்டு எத்தனை வயசு ஆகுது? Option A 56, option B 90, option C 89, option D 60.
90.
சரியான பதில். நீங்கள் வெல்வது என் கைத்தட்டு. அடுத்த கேள்வி என்னவென்று பார்ப்போம். தமிழ் முரசு சின்னத்தில் உள்ள இசைக்கருவியின் பெயர் என்ன? Option A tabla, option B mridangam, option C Murasu, option D western drum. உங்களுக்கு உதவி தேவையா? பதட்டப்படாதீங்க. உங்களுக்கு 2 லைஃப் லைன்ஸ் இருக்கு. ஒண்ணு நீங்க ஆடியன்ஸ் கிட்ட கேட்கலாம், இல்லைன்னா ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்கலாம். நீங்க யார்கிட்ட கேட்க விருப்பப்படுறீங்க?
ஆடியன்ஸ் என்ன யாரையுமே காணோம்.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அதனால நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க.
முரசு.
சரியான பதில். உங்களுக்கு தமிழ் முரசின் செய்தித்தாள் பரிசாக வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்விக்கு செல்லலாமா?
எங்க செல்லணும்?
இத்தகைய நகைச்சுவையெல்லாம் தவிர்த்து விடுங்கள், எனக்கு பிடிக்காது. மூன்றாவது கேள்வி, அண்மையில் நடந்த அனைத்துலக செய்தி ஊடக அமைப்பு, அதாவது என்மாவின் குளோபல் மீடியா அவார்ட்ஸில் தமிழ் முரசு எந்த பிரிவில் இரண்டாம் பரிசை வென்றது?
Best new digital product.
எப்படி?
நான் தான் ஐடில வீடியோ பார்த்தேனே, மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க.
ஆமாம், ஃபாலோ செய்து விடுங்கள். தமிழ் முரசின் முதல் இதழ் 1935ஆம் ஆண்டு 4 பக்கங்களுடன் வெளியானது. அதன் விலை என்ன?
ஏங்க நான் அப்போ பொறக்கவே இல்லைங்க.
நான் மட்டும் பிறந்து விட்டேனா? பதிலை கூறுங்கள். ஆப்ஷன் ஏ 1 காசு, ஆப்ஷன் பி 2 காசு, ஆப்ஷன் சி 3 காசு, ஆப்ஷன் டி 5 காசு.
நான் வேணா எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டுக்கவா?
வல்லுனரா? சரி, உங்களுக்கான வல்லுனர் தமிழ் முரசின் ஊடக வாசகர் வளர்ச்சி ஆசிரியர் திரு வெங்கா.
யார் யா இது? வேலை பார்க்குற நேரத்தில் தான் ஃபோன் பண்ணுவீங்களா? வேற வேலை இல்லை? This totally unacceptable.
Mister Venga, இது நீங்களும் வெல்லலாம் என்னத்தையாவது.
ஓ, நீங்களா? சாரி, சொல்லுங்க.
உங்ககிட்ட ஜெசிகா ஒரு கேள்வி கேட்க விரும்புறாங்க.
அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கேள்வி மட்டும்தான் சார் கேட்கும்.
Mister Venga, please.
ஜெசிகா இப்ப கேள்வியை வாசிப்பாங்க.
ஹலோ வெங்கா, தமிழ் முரசு முதல் இதழின் விலை என்ன? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏ 1 காசு, ஆப்ஷன் பி 2 காசு, ஆப்ஷன் சி 3 காசு, ஆப்ஷன் டி 5 காசு.
இது கூட தெரியாதா? ஒரு காசுலா?
நன்றி வெங்கா, நன்றி. ஆப்ஷன் ஏ 1 காசு.
அதுதான் உங்கள் இறுதி பதிலா?
அட ஆமாயா.
என்ன? சரி, அது சரியான பதில். நீங்கள் வெல்வது பேண்ட்ரியிலிருந்து ஒரு மைலோ. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்
அதை நான் சொல்லட்டேன் ப்ளீஸ்.
கூறுங்கள்.
இதே மாதிரி கான்டென்ட் பார்க்கணும்னா மறக்காம ஐடியை ஃபாலோ பண்ணிடுங்க.